NPP யாழ் மாநகர மேயர் வேட்பாளர் கபிலனுக்கு எதிராக வழக்கு சீறும் MA Sumanthiran. Sinhala பேரினவாதம் தமிழர்களுக்காக எதுவும் செய்யாது, சிவஞானம் ஸ்ரீதரன். டான் பிரியசாத் படுகொலை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி. யாழில் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் முயற்சி. பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாணவர் மீது கொடூர தாக்குதல், தொடரும் அடாவடித்தனங்கள். இந்தியாவிற்குள் நிலக்கீழ் சுரங்கங்களூடாக ஊடுருவும் பயங்கரவாதிகள், வலுக்கும் உச்சக்கட்ட மோதல். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேயர் வேட்பாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளர் மாநகர சபை மேயராக அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது என MA Sumanthiran தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே MA Sumanthiran இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் எல்லைக்குள் வசிக்காத தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் மாநகர சபை மேயராக அல்ல, யாழ் மாநகர சபையின் உறுப்பினராக கூட பதவி வகிக்க முடியாது. அவர் உறுப்பினராக வந்தால் வழக்கு தொடர்ந்து அவரை வெளியேற்றுவோம் எனவும் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். சிங்கள பேரினவாதம் ஒரு காலமும் தமிழர்களுக்காக எதுவும் செய்ய தயார் இல்லை என கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மன்னார் அடம்பனில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழர்களாக நாங்கள் வாழ வேண்டுமென்றால், தமிழர்கள் தம்மை தேசிய இனமாக அடையாளப்படுத்தப்பட வேண்டுமென்றால், நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்களாக வாழ வேண்டுமென்றால் எம்மீதான அடக்குமுறைகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு தமிழர் தரப்பால் இரு பிரச்சினைகள் உள்ளது. ஒன்று, ஜெனீவாவில் கொண்டுவரப்பட்டுள்ள தீர்மானம் தமிழர்கள் மீது இனப்படுகொலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் போர்க்குற்றங்களுக்கு உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு உணவு அனுப்பாமல் கொல்லப்பட்டுள்ளார்கள். 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருந்தபோது 70,000 பேருக்குத்தான் உணவும் அனுப்பப்பட்டது. குழந்தைகள் குண்டு தாக்குதல்களில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இதனை உலக நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளது. இதனை அறிக்கை மூலம் ஆவணப்படுத்தி ஜெனீவாவிற்கு ஏனைய உலக நாடுகளுக்கும் கொடுத்தவர் வேறு யாரும் இல்லை. மன்னார் மறை மாவட்டத்தின் மறைந்த ஆயர் அமரர் ராஜப்பு ஜோசேப்பு ஆண்டகை அவர்கள். எந்த அரசியல் கட்சிகளும் அதனை வழங்கவில்லை. நாங்கள் சாட்சியம் அளிக்கவில்லை. அதை வழங்கியது ஒரு மத தலைவர்.
அவர் அரசியல்வாதி இல்லை. தமிழ் தேசிய இனத்தை நேசித்ததால் தமிழ் இனம் பற்றி அவர் சிந்தித்தமையினால் இந்த இனத்திற்காக இந்த இனத்திற்கு எதிராக இடம்பெற்ற அநியாயத்தை உலகம் வரை கொண்டு சென்ற ஒரு உன்னதமான இறை தூதர் தான் ராயப்பு ஜோசப்பு ஆண்டகை அவர்கள். அவர் வழங்கிய ஆவணத்தை இன்று அளிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. இலங்கைக்கு இந்த ஆவணம் ஒரு பாரிய தலையீடு எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். டான் பிரசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் வைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளரும் நவசிங்களி தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டான் பிரியசாத் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. துப்பாக்கி சூட்டிற்கு இலக்காகி படுகாயமடைந்த டான் பிரியசாத் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றனர். பின்னர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கடந்த மாதம் 24ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சுமார் 10 பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் டான் பிரசாத் கொலையின் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் நேற்று கருவாத்தோட்டம் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் முக்கிய சந்தேக நபரின் கைது விசாரணைக்கு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ் ஊர்காவற்றுறையில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்குதல் மேற்கொள்ள முயன்றவர் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஊர்காவற்றுறை கருமன் பகுதியில் நேற்று மாலை தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மீது அந்த பகுதிக்கு சென்ற முன்னாள் EPDP உறுப்பினர் ஒருவர் குழப்பம் விளைவிக்கும் வகையில் அவருடன் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளார். பலர் சமரசம் செய்ய முயன்ற போதும் அதனை ஏற்க மறுத்து டக்ளஸ் தேவானந்தாவை நெருங்கி தர்க்கத்தில் ஈடுபட்ட அவர் திடீரென டக்ளஸ் தேவானந்தா மீது தாக்க முற்பட்டதுடன் கூட்டத்தினரால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். அந்த பகுதியில் பிரச்சார நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் அந்த நபரின் வீட்டிற்கு சென்ற சிலர் அவரை தாக்கியுள்ளனர். இதனால் படுகாயமடைந்த அவர் ஊர்காவற்றுறை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்றுறை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தில் 3ஆம் ஆண்டு மாணவர் ஒருவர் பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் அதே ஆண்டு மற்றும் 4ஆம் ஆண்டு மாணவர்கள் குழுவால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவர் தற்போது வெலிகம பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
சப்ரஹமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகடிவதை காரணமாக ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டில் இன்னும் பேசுபொருளாக இருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. தாக்கப்பட்ட மாணவர் பல்கலைக்கழகத்தில் பகடிவதைக்கு எதிராக குரல் கொடுத்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர் புனைப்பெயர் இல்லாமல் சுதந்திரமாக நடமாடியதும் இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைந்ததாக கூறப்படுகிறது. சுமார் 20 மாணவர்கள் அவரது விடுதிக்கு வந்து தலைக்கவசத்தால் தலையிலும் முதுகு பகுதியிலும் மனிதாபிமானமற்ற வகையில் தாக்கியதாக அந்த மாணவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எல்லைகளை கடப்பதற்கும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான தீவிரவாதிகள் நிலக்கீழ் சுரங்கங்களை பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் இடம்பெற்ற காஷ்மீர் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான மோதலானது சூடுபிடித்து இரு நாடுகளுக்கிடையிலும் ஒரு போர் வெடிக்கும் சூழலை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் மாறி மாறி இரு நாடுகளும் தங்களது தாக்குதல் குறித்து அறிவிப்புகளை வெளிவிடுவதும் எச்சரிக்கை விடுவதும் உலக நாடுகளினிடையில் பாரிய பதற்றமான சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தாக்குதலுக்காக ஹமாஸிற்கு ஆதரவான பயங்கரவாதிகள் நிலக்கீழ் சுரங்கங்களூடாக சென்று தாக்குதல் நடத்தும் அந்த முறைமையை தற்போது பாகிஸ்தானுக்கு ஆதரவான தீவிரவாதிகள் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனுடன் தொடர்புடைய 22 நிலக்கீழ் சுரங்கங்களை ஜம்மு காட்டா மற்றும் சாமா போன்ற இடங்களில் இந்திய ராணுவம் கண்டறிந்துள்ளதாக தெரிவித்துள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.